வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம சூப்பரா ஒரு கார சட்னி தான் வைக்க போறோம். கார சட்னி இந்த மாதிரி வைங்க, செமையா சூப்பரா இருக்கும். இப்போ இதுல நான் இருபத்தி அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதை சுடுதண்ணில கொஞ்ச நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். அடுத்ததா இந்த ஸ்பூனால ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் இந்த ஸ்பூனால அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு இதை அப்படியே போட்டுக்கலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததா இது கூட ஒரு பெரிய முழு பூண்டு தோலை உரிச்சிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சிடலாம். இங்க நம்ம ஊற வச்ச மிளகாய் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்துட்டு இந்த மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அடுத்ததா நாம வதக்கி ஆற வச்ச இந்த வெங்காயம் பூண்டு இதுவும் நல்லா ஆறிடுச்சு. இதையும் இது கூட போட்டுடலாம். அடுத்ததா இது கூட அரை டீஸ்பூன் சால்ட்டும் போட்டுக்கலாம். இப்போ நாம மிளகாய் ஊற வச்ச அந்த தண்ணியிலேயே கொஞ்சமா ஊற்றி நல்லா நைஸா அரைச்சிக்கலாம். நல்லா நைஸா அழகா அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா சூப்பரா வந்திருக்கு. அடுத்ததா அதே எண்ணெய் சட்டியில இதே ஸ்பூன்னால நல்லெண்ணெய் ஊத்திக்கலாம். அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊத்திக்கலாம். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. எந்த சாப்பாடா இருந்தாலும் காரம் அதிகமா இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு கம்ப்ளீட்டா பிடிக்கவே பிடிக்காது. ஐயோ காரமா இருக்கே, எங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இட்லி தோசை இதுக்கு வந்து நாம கார சட்னி வச்சு கொடுத்துட்டோம் கையில நல்லா டேஸ்டியா சாப்பிடுவாங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு நாம இந்த காரத்தை கண்ட்ரோல் பண்ண வகையில இந்த நல்லெண்ணெய நாம இதுக்கு சேர்த்துக்கணும். வாசமாவும் இருக்கும், அந்த காரத்தன்மையவும் குறைச்சு கொடுக்கும், வயிற்று புண்ணையும் கொஞ்சம் தடுத்து கொடுக்கும். ஆயில் ஹீட் ஆயிட்டு இப்ப நாம இதை தாளிச்சுக்கலாம். இந்த அதே டீஸ்பூன்னால ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு இனுக்கு கருவேப்பிலை. இப்போ இதுல அரைச்சி வச்சதை ஊத்திக்கலாம். இது கூடவே இதுல கொஞ்சம் தண்ணி ஊத்தி அதுல ஒட்டிக்கிட்டு இருக்கிற அந்த அரைச்ச விழுதெல்லாம் கழுவி ஊத்திக்கலாம். இதை அப்படியே நாம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த ஆயில் நல்லா திரிஞ்சு வரணும். இதுவும் நம்ம வந்து திரும்ப தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றிருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்தி வரணும். அப்படி வந்தா நல்லா வாசமா டேஸ்டியா சூப்பரா இருக்கும்.
அழகா கொதிச்சு அந்த எண்ணெய் எல்லாம் நல்லா அழகா திரிஞ்சு வந்துடுச்சு. இனிமே இதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதை ஒரு பவுல்ல அப்படியே மாத்திக்கலாம். இதுல நம்ம வந்து வெங்காயமும் சேர்த்துருக்கிறதுனால இதை வந்து வெளியில வச்சிருந்தோம் அப்படின்னா ஒரு மூணு நாளைக்கு கூட வச்சிருக்கலாம். அதே ஸ்டோர் பண்ணி அப்படி வச்சுட்டோங்கல பத்துல இருந்து பதினஞ்சு நாள் கூட கெட்டு போகாம அப்படியே இருக்கும். இனி சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கலாம். ஓகே, எப்படி டேஸ்ட் இருக்கு சொல்லுங்க.
ம், செமையா இருக்கு.
ஓகே,
சூப்பரா இருக்குமா.
அதாங்க, எந்த சாப்பாடா இருக்கட்டும் காரமா உள்ளத வேண்டவே வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த காரத்துவையலை மட்டும் விடுறதுக்கு அவங்களுக்கு மனசே வராது. அந்த டேஸ்ட் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடும். ஓகே, இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.